ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகம் கேட்டிருக்காரு. அந்த ஜாதகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணம், மேசராசி, சரிங்களா? 12ல் சந்திரன் இருந்ததுனாலே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா குழப்பவாதி. குழப்பவாதின்னு ஏதோ ஒரு குழப்பம் இருக்கும். 12ல் ராகு இருந்தாலும் சந்திரன் இருந்தாலுமே குழப்பமும் இருக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பும் வரும், சரிங்களா? வெளிநாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து 12 சந்திரன் இருந்ததுன்னா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குழப்பம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி முன்ன பின்ன இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு யோசிக்கக்கூடிய மனுஷங்களாக அவங்க இருப்பாங்க. அதுபோக ஒரு சந்திரன் பரணி நட்சத்திரம் சுக்கிரன் நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. மேச ராசிங்கும் போது அது வந்து எப்பயுமே ஒரு ஆளுமை தன்மையுடைய ராசி. தான் தான் எல்லாத்தையுமே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆளுமை தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா முதல் ராசி கட்டத்தில் காலச்சக்கர கட்டம்னு சொல்லுவாங்க 12 கட்டத்தில். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேசம். முதல் ராசியாக இருக்கிறது மேசம். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் முதலாக வரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். எதையுமே அடக்கி ஆள்ற மாதிரி பண்ணும். அதனாலே என்ன பண்ணோம்னா நிறைய பேர்த்த வந்து சில பேர்லாம் மேச ராசிக்காரங்க ஏமாற்றுவாங்க. ஏமாத்துறதுலாம் இருக்கும். அது ஏமாத்துறதுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அவங்க தன்னை முன்னே கொண்டு வரணுங்கிறதுக்காக சில விஷயங்களை செய்வாங்க. அது பல பேர்த்த வந்து பாதிக்கக்கூடிய லெவல் எல்லாம் சில நேரத்தில் வந்துடும். அந்த மாதிரி அமைப்பெலாம் வரும். அதனால் மேச ராசிக்காரங்களாம் கொஞ்சம் அந்த குணத்தை எல்லாம் மாற்றிக்கிங்க. நான் எல்லாத்தையுமே சொல்ல, ஏன்னா ஏமாத்துறவங்க நேரில் பார்த்துருக்கேன். நிறைய மேச ராசிக்காரங்க என்னை ஏமாத்திருக்கிறாங்க. கண்டினியூஸாக வரிசையாக 4-5 பேர் ஏமாத்திருக்கிறாங்க. அதனால தான் வந்து நான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறேன். அதனால் மேச ராசிக்காரங்களே ஒதுக்கி வச்சிடாதீங்க. ஏன்னா மேச ராசிக்காரங்களாம் எவ்வளோ அன்பானவங்க, நல்லவங்க, திறமைசாலிகள்லாம் உண்மையிலேயே ஊர்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து அந்த குணங்கள் வந்து வெளிப்படுத்துது அப்படின்னா அந்த குணத்தை மாற்றிக்கிங்க. ஆளுமைத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி மேச ராசியில் சந்திரன் பரணி இருந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், பரணி நட்சத்திர பொண்ணு கல்யாணம் பண்ணிங்கனாலே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதிகபட்சம் 90% வந்து குடும்பத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க, தனி குடித்தனம் போயிடுவாங்க. மேச ராசிக்காரங்க பரணி நட்சத்திரமாக இருந்ததுன்னா அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வாழ்றதுக்கு ஆசைப்படுவாங்க. ஒரு சுதந்திரம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. கூட்டாக இருக்கணுங்கிற ஆசை இல்லாமல் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அங்கே வந்து முதல் கட்டத்திலேயே சுக்கிரன் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக தன்னை வந்து பார்த்துக்கணும், சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். லக்கணத்துலேயே இங்கே கேது இருக்குது. லக்கணத்துலேயே கேது, ரிஷபத்தில் வந்து ராகு. இந்த அமைப்பில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு லக்கணத்துலேயே கேது இருக்கிறது வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லக்ன கேது பகை அப்படிம்பாங்க, சரிங்களா? இப்போது ஒரு சில பேர் வந்து நீசம்பாங்க. அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நீச அமைப்பு. ஏன்னா ஒரு சில பேர் அப்படி சொல்லுவாங்க, சிலர் அப்படி சொல்லுவாங்கன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் எழுதி வச்சுருக்காங்களே, புக்கில் எழுதி வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரிஷபத்தில் வந்து கேது வந்து நீசம், விருச்சிகத்தில் வந்து ராகு நீசம், அந்த மாதிரி பகை நீசம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து குறிச்சு வச்சுருக்காங்க. அந்த விதத்தில் இவரோட ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்தில் கேது இருக்கிறது வந்து நீசமான அமைப்பு. அதனால் வந்து லக்கண கேது இவர் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அங்கே வந்து பகையாயிடுச்சு. அதனால் உங்களுக்கு கேது சம்மந்தப்பட்ட தடை கிட்ட இந்த லொட்டு லொஸ்கு வேலையெல்லாம் அவர் கொஞ்சம் அதிகமாக பாதிக்காது.
அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு மனுஷனாக அவர் வந்து இருப்பார். அடுத்து லக்னாதிபதி ரிஷபமாக இருந்து அவர் கார்த்திகை நட்சத்திரம் சூரிய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சூரிய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. அப்போது ஒரு நல்ல அந்தஸ்துள்ள அமைப்பாக இவர் இருப்பார், அந்தஸ்துள்ள அமைப்பில் இருப்பார். சரிங்களா? அது கூட வந்து மாந்தியம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா 11ல் மாந்தி இருந்ததுன்னா வெளிவட்டாரத்துலேருந்து சிறப்பான அம்சம் வரும். 10ல் மாந்தி இருந்ததுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். மாந்தி இருக்கக்கூடிய இடங்கள் சில இடங்கள் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா சனியோட வீடாக இருக்கலாம். மாந்தி வந்து பார்த்திங்கன்னா குளிகனை வந்து சனி பகவான் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு ராவணனுக்கான கதையை சொல்லி ராவணனுடைய பையனை வந்து ஒழிக்கணும் அப்படின்னா சனி பகவானோட கண் பார்வையோ காலோ ஏதாவது வைக்கணும் அப்படிங்கும்போது காலை வந்து ராவணன் உடச்சிட்டதாகும். அதனால் வந்து ராவணன் வந்து தன்னோட உடம்புலேருந்து ஒரு சிறு உருண்டை மாதிரி சக்தி எடுத்து வெளியே அந்த ஒரு கட்டத்தில் போட்ட மாதிரியும், அந்த கட்டத்தில் போட்டதுனால அதுக்கு பேர் வந்து குளிகன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சதுனாலையும் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ குளிகன் வந்து அழிக்கிறதுக்காக பிறந்தவன். ஆனால் அந்த அழிவு எதுனா கெட்டதை அழிக்கிறதுக்காக பிறந்து நல்லதை காக்கிறதுக்காக பிறந்தவன். சனீஸ்வரனோட அதிகமாகவே கெட்டதை அழித்து நல்லதை வந்து காக்கக்கூடிய மனுஷனாக இருப்பார். அந்த மாதிரி மனுஷனாக இருக்கிறதுனால அவர் வந்து சில இடத்துல உட்காரும்போது மட்டும்தான் பலம், மற்ற இடத்துல உட்காரும்போதெல்லாம் அழிவு தான் ஜாஸ்தியாக வரும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. லக்கணத்துலேருந்து ரிஷப லக்கணமாக இவர் கொடுத்த டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணம். ஸோ ரிஷப லக்கணத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த செவ்வாய் வந்து வாக்குஸ்தானத்தில் ரொம்ப பலமானதாக வந்து பேசும். அந்த இடத்துல பகையாகவும் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்பீரமான வார்த்தைகளாக வரும். அதனால் வந்து வார்த்தைகளை அன்பான வார்த்தைகளை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரம் இருக்கும். வேகமாக வந்து சொல்ல மாட்டாங்களா, வேகமாக செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிலாம் கேள்வி கேட்குற மாதிரிலாம் வரும். அதெல்லாம் வேணாம். அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசுங்க. அதுபோக லக்கணத்துலேருந்து 5ஆம் இடத்துல குரு, அந்த குரு வந்து வக்ரமாக இருக்கார். வக்ரமான குருங்கிறதுனால கன்னியும் பார்ப்பார், சிம்மத்தையும் பார்ப்பார், ரெண்டு இடத்துலையுமே இருப்பார், ரெண்டு வேலையுமே செய்யும். ஏன்னா குரு இப்போ வக்ரமாகி பின்னோக்கி போகுது அப்படின்னா அந்த பின்னோக்கி போகிறதுக்கான வேலையை வந்து கொஞ்சம் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ 5ஆம் இடத்துல குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்பு வீட்டில் இருக்குது. அது பாக்கியஸ்தானமாக இருக்கிறனால அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால குருவும் சந்திரன் அஸ்த நட்சத்திரத்தில் குரு இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்னியில் மட்டும் சந்திரனோட நட்சத்திரத்தில் குரு இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் சிறப்பான அம்சம் கிடையாது. ஏன்னா குருக்கு சந்திரனுக்கு புதனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஊழல் இருக்கிறதா சொல்லி நானும் வந்து விஞ்ஞான ரீதியாக சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியாக வந்து கதையெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா குருக்கு வந்து இங்கே நட்பாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த அஸ்த நட்சத்திரத்தில் உட்காரும்போது மட்டும் ஒரு சிக்கல் இருக்கும். சரிங்களா? ஸோ அஸ்தம் 3ஆம் பாதத்தில் இருக்கார் குரு. குரு சந்திரனோட சாரத்தை வாங்கியிருக்காரு. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட சாரத்தை வாங்கியிருக்காரு. சுக்கிரன் வந்து யாரோட சாரத்தை வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் வந்து புதனோட சாரத்தை வாங்கியிருக்காரு. ஸோ புதனோட சாரத்தை வாங்கி சுக்கிரன் வந்து உச்சமான அமைப்பில் இருக்கார். சுக்கிரன் உச்சமான அமைப்பில் இருந்தாலுமே அவர் புதன் சாரத்தை வாங்கி அந்த சாரம் வாங்கிய சாராதிபதி வந்து பார்த்திங்கன்னா நீசமான அமைப்பு போயிட்டார். அதனால் தொழில் சார்ந்த அமைப்பு, வியாபாரம் சார்ந்த அமைப்பு, கல்வி, போக்குவரத்து, நுணுக்கமான விஷயங்கள், வித்தைகள் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பண விரயம் வந்து அவருக்கு அதிகமாகும். பண விரயம் அதிகமாகி தான் அவருக்கு வந்து கிடைக்கும். ஆனால் அங்கே சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் சமாளிக்க முடியும். ஆனால் உட்காந்து நட்சத்திராதிபதி இது வந்து அதிகமாக பேசும். அப்படி நட்சத்திராதிபதி அதிகமாக பேசும்போது என்ன ஆகும்னா, வியாபார ஸ்தானாதிபதி உட்காந்து நட்சத்திராதிபதி வந்து பலமிழந்த இடத்துல நிற்கிறார். அப்படி பலமிழந்து நிற்கும் போது அந்த நட்சத்திராதிபதியாவது வந்து பலமான இடத்துல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து குருவோட நட்சத்திரத்தில் வந்து இருக்கார். அப்படி குருவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பலம் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதனை மட்டும் வச்சு நீங்கள் பார்க்கும்போது அவர் வந்து நீச்ச ஸ்தானத்துக்கு போன மாதிரி தெரியும். ஆனால் புதன் உட்காந்துருக்க வீடு வந்து பார்த்திங்கன்னா யாரோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா குருவோட வீடு. குரு உட்காந்துருக்க வீடு வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீடு. இது வந்து பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. ஸோ 11ஆம் இடத்துல புதன் உட்காந்து நீச்ச ஸ்தானத்தில் இருந்தாலும் பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, ஒரு உச்சமான கிரகம் முன்னாடி இருக்குது, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனையான கிரகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்போயெல்லாம் பாதிப்புகள் வருதோ அப்போயெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இந்த புதன் வந்து கன்னிக்கு வந்துடும், குரு வந்து மீனத்துக்கு போயிடும். அப்போது ஒரு கோச்சார கிரகமோ எந்த கிரகம் கோச்சார கிரகம் வந்து தொடும்போது என்ன பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகிக்கும். அப்படி பரிவர்த்தனை ஆகும்போது என்ன ஆகும்னா புதன் வந்து உச்சஸ்தானாதிபதியாக மாறிடுவார். ஆட்சி உச்சஸ்தானாதிபதி. குரு வந்து இங்கே போய் ஆட்சி ஸ்தானாதிபதியாக மாறிடுவார். அப்போ வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு ஜாஸ்தியாக இருக்கும். குரு சுக்கிரனும் சேர்ந்து குரு சுக்கிரன் ராகு சேர்க்கையே வந்துடும். வடக்கு வீடுங்கிற மாதிரி கான்செப்ட் வந்து குரு சுக்கிரன் ராகு சேர்க்கை வரும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா வரும். அப்படிப்பட்ட காலகட்டம்லாம் அவருக்கு வர்றதுக்கான அதிசயமான நிலைமையெல்லாம் நடக்கும். சரிங்களா? அதனால் பாதிப்புகள் அப்படின்னு சொல்கிறத தாண்டி சில நேரத்தில் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பலங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பலத்தை வந்து இவர் பின்பற்றி போகணும். அதை மட்டும் இவர் பண்ணாருன்னா பட்டை எடுத்துருவார். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன நிற்கிற பெருமாள் கோயிலுக்கு போகிறது. ஏன்னா இப்போது உபதேசம்லாம் எடுத்ததுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறது வேண்டியதில்லை, அது வேண்டியதில்லைன்னு சொன்னாலுமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 100 கோடி பேருமே வந்து பார்த்திங்கன்னா உபதேசம் எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்படி உபதேசம் எடுக்கக்கூடிய ஒரு சில பேர் தான் எடுப்பாங்க. உபதேசம் எடுத்து இறைவனை புரிஞ்சுக்கிறவங்க ஒரு சில பேர் தான் வருவாங்க. யூடியூப்பை தேடி வரவங்க ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. தேடி வந்துட்டு சும்மா ஜாதகத்தை மட்டும் பார்த்துட்டு போகிறவங்க, வைத்தியம் மட்டும் பார்த்துட்டு போகிறவங்க, சும்மா வெறும் வீடியோ மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு போகிறவங்களே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க மனிதருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் உருவாக்கி வச்ச அந்த கோயிலில் இருக்கக்கூடிய எந்திரங்கள், தந்திரங்கள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி நிற்கின்ற பெருமாள் அப்படிங்கும்போது அந்த பெருமாளுக்கான பொருள் வந்து நம்ம உடம்புல இருக்குது. அந்த பெருமாளை போய் அவங்க வணங்கும் போது அதுக்கான சக்தியை வந்து உடம்பு வந்து எடுத்துக்கும். அங்கேருந்து ஆகின சக்தியை எடுத்துக்கும், பிரபஞ்சத்துலேருந்து எடுத்துக்கும். அதுக்காக தான் கோயிலுக்கு போக சொல்கிறது. என்னங்க நீங்கள் ஒரு தெய்வத்தை பற்றிலாம் புரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கோயிலுக்கு போக சொல்கிறீங்க அப்படின்னு கூட என்னை கேள்வி கேட்கலாம். அதுக்கு காரணம் இதுதான். அதனால் வந்து இவர் வந்து நிற்கின்ற பெருமாளை வணங்குறது வந்து சிறப்பு. வணங்கினார்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடுன்னு சொல்லுவாங்கள்ல, குரு பகவான்னு சொல்லிட்டு அவர் வந்து வணங்குறது சிறப்பு. அப்படியெல்லாம் அங்கேங்கெல்லாம் எங்களால் அலைய முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, நான் வெளிநாட்டில் இருக்கிறேங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறேங்க, என்னால் அப்படிலாம் சுற்ற முடியாது இப்போ வேலை செய்கிறதுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் சரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிற மனிதனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா காலைல 4:30 மணிக்கு எந்திரிங்க. எந்திரிச்சு இல்லைன்னா ஒரு 5:30 மணிக்கு எந்திரிங்க. எந்திரிச்சு அரை மணி நேரம் வெளியே வந்து அப்படியே உலாத்துங்க. ஒரு 15 நிமிஷம் வந்து வானத்தை அப்படியே பார்த்து ரசிங்க. உட்காந்து ரசித்தாலும் சரி, சமணங்கள் போட்டு உட்காந்து ரசிச்சாலும் சரி, ஒரு பாறை மேலே உட்காந்தோ கல் மேலே உட்காந்தோ நின்றுக்கிட்டோம் எப்படியாவது ரசிங்க. ரசித்து சுற்றி அதில் இருக்கிற அழகெல்லாம் பார்த்து உங்களுக்கு கிரகிச்சிங்க. அதுவே வந்து ஒரு பெரிய வழிபாடு, உங்களுக்கு பிரச்சனைலாம் தீர்ந்துடும். இது எல்லாத்துக்குமே பொதுவானது தான். இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ கேதுவும் ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா பகை ஸ்தானத்தில் உட்காண்டதுனால அங்கே வந்து நீச்சஸ்தானத்தில் உட்காந்துருக்காங்க. அதாவது நீச்சம் தான் பகை ஸ்தானங்கிறேன். ஃபுல்லாகவே வந்து பவர் இல்லாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு இவருக்கு வந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பாதிப்பும் கம்மி, அதே மாதிரி லக்னத்தில் இருக்கிற பாதிப்பும் கம்மி. ஆனாலும் ராகு வந்து பகையில் உட்காந்து 50% வேலையை செய்வாங்க அவங்க ரெண்டு பேருமே. அப்போ லக்னத்தில் கேதுங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எப்போயெல்லாம் சனி கேது அந்த இடத்துல வர்றாங்களோ, குரு ராகு இந்த மாதிரிலாம் வந்து தொடும்போது, செவ்வாய் இவங்கெல்லாம் எதெல்லாம் பாதிப்பான கிரகத்தை கொடுக்கக்கூடியதோ அந்த கிரகம்லாம் வந்து தொடும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரு 50% ஆன அளவுக்கான தடை வரும். தடை வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுபோக இந்த ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கலசஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து திருமணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்காது. திருமணத்தில் ஏதாவது தடை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மாற்று வழி பொண்ணை வந்து விரும்ப வைக்கும், காதலிக்க வைக்கும். வேற ஒரு பொண்ணு, அதாவது நம்ம ஜாதி இல்லாமல் வேறு ஜாதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுறது. இல்லைன்னா வெளி வட்டாரத்தில் வெளிநாட்டு தொடர்பு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய பொண்ணை நேசிக்கிறது, அந்நிய மொழி பேசக்கூடிய பொண்ணை நேசிக்கிறது, அந்த மாதிரிலாம் சில நேரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா தன்னுடைய மனைவி வந்து அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட உயரமான ஆளாக இருப்பாங்க, வளர்ந்தவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா தடிமனாக இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும். பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இவரை விட போல்டாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பில் தான் வந்து கலஸ்திரம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகுங்கும் போது அந்த மாதிரி தான். ஸோ 7ஆம் இடத்துல ராகு இருந்துச்சு அப்படின்னா திருமணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்காமல் கொஞ்சம் ரொம்ப போராட்டமான சூழ்நிலை தான் நடக்கும். அந்த அமைப்பு வந்து இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா நீசமாக இருந்தாலும் நீசகரப்பட்ட கிரகம் வந்து 50-20% வரைக்கும் வேலை செய்யும், அதனுடைய வேலையை செய்ய தான் பார்க்கும். அதனால் அது கொஞ்சம் தடையாகும், பார்த்துக்கணும். திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போகிறது நல்லது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. 7ல் வந்து ராகு இருந்துச்சுனாலே கண்டிப்பாக வந்து கூட்டு தொழில் செய்கிறதுக்கான சப்போர்ட் வந்து இருக்காது. 11ல் புதன் சுக்கிரன், அதே மாதிரி புதன் வந்து பரிவர்த்தனையாகி குரு புதன் பரிவர்த்தனையாகி இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பான அம்சமாக இருக்கும். வருங்காலத்தில் வந்து வாய்ப்புகள்லாம் நிறையா தேடி வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெண் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் கவனமாக இருந்துக்குங்க. காதல் வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்து வந்து வெட்டி வெட்டி விட்டு போகிற மாதிரிலாம் சில நேரத்தில் வரும். ஏன்னா புதன் கொஞ்சம் நீசமாக இருந்து அப்புறம் பரிவர்த்தனை இருக்கார். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான துணை வந்து கரெக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு வேளை ஏற்கனவே திருமணமாக இருந்தால் பத்திரமா பாதுகாத்து இருந்துக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா பாதுகாத்து இருந்துக்குங்கன்னா என்னென்னா, ஒன்றே பயப்பட வேண்டாம், விட்டுட்டு போயிடுவாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டாவதுல வந்து அதிகமாக வந்து பேசுகிறது, உங்களுடைய பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். சும்மா கசகசன்னு பேசுகிறது அந்த மாதிரிலாம் வச்சுக்காமல் இருந்தாலே போதும். உங்கள் பக்கம் தான் சைடில் பிரச்சனை இருக்க முடியும், அந்த பக்கம் சைடில் பிரச்சனை இருக்காது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தானே சொல்லிட்டு இருக்கேன் நான். இப்போ பிரச்சனை எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு இறைவனை வழிபாடு பண்ணுங்கள், அதுதான் முக்கியம். 10ல் சூரியன் இருக்கிறது அந்தஸ்தான ஒரு அம்சம். அது சனிபகவான் வீட்டிலேருந்து, சனிபகவான் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கார். அப்போது 9ஆம் வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், உங்கள் தாய் தந்தையரோட தொழில் அமைப்பு இதெல்லாம் சில இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அப்பா அம்மா தொழில் அமைப்புலாம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த தொழில் வந்து ஏதாவது தாய் தந்தையோட தொழில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, அது வந்துச்சு அப்படின்னா பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க எனக்கு தாய் தந்தை தொழில் எதுவுமே இல்லை, எங்கள் அப்பா அம்மாலாம் ஒன்றுமே சம்பாதிக்கல, எல்லாமே போயிடுச்சு, இப்போ வந்து நீங்கள் வந்து இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா அதுக்கான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அப்படி போயிருக்குது அப்படின்னா அது அவங்க தாய் தந்தையருடைய வாழ்க்கை வரலாறுல அவங்களோட ஜாதகத்தில் வந்து கண்டிப்பாக வந்து போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு வேறு ஏதாவது இருக்கும் நிச்சயமாக. சரிங்களா? அதே மாதிரி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மாந்தி கூட சேர்ந்துருக்கிறதுனாலையும் சில நேரத்தில் வந்து வாய்ப்பு அந்த மாதிரி தடைபட்டு போயிடும். சரிங்களா? சூரியன் மாந்தி கூட சேர்ந்துருக்கும் போது சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையே கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது, அவங்களே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா உண்டு. காரணம் என்ன, சூரியன் மாந்தி செவ்வாயெல்லாம் சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் வந்து சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இருக்க மாட்டாங்கலாம் நீங்கள் சொல்ல முடியாது, வாய்ப்புகள் இருந்தால் சொல்ல முடியும். எப்பயுமே பாதிப்பான விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுதான் வந்து பாதிப்பு, அவங்ககிட்ட இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் இங்கே வந்து அதிகாரம் எனக்கு இல்லை. ஏன்னா அது இறைவன் தான் பண்ண முடியும். ஜோதிடம் இருக்கிறவன் வந்து கணிக்க தான் முடியும். ஏன்னா சைக்காலஜிக்கலாக வந்து சொல்லக்கூடிய விஷயம். இந்த கிரகம் சேர்ந்துருந்தால் இந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லி வாய்ப்புகளை சொல்லாமே ஒழிய, இந்த இது வந்து 100% இறைவனை மாதிரி கடவுளை மாதிரி நீ இதுதான்டா உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாலாம் எழுதி கொடுக்குறதுக்குலாம் இங்கே வாய்ப்பே இல்லை. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து எங்கிட்ட கேட்டுட்டு போயிட்டோ இல்லை வீடியோ பார்த்துட்டோ நீங்கள் வந்து போய் உட்காந்து தியானம் பக்காவாக பண்ணுறீங்க, இறைத்தன்மையில் அதிகமாக இருக்கிறீங்க அப்படின்னா உடனே என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லாமே மாறிடும். டோட்டலாகவே உங்கள் கோள்களே வந்து வேலை செய்யாத மாதிரி கூட மாறும். அப்போ எப்படி ஜாதகம் வந்து அங்கே வேலை செய்யும்? அப்போ ஜாதகத்தை தாண்டது என்னென்னா இறைவனுடைய அன்பு இருக்குது அங்கே. ஸோ இது எதுக்குன்னா இதான் சொல்கிறேனே, எதுவுமே செய்யாதவங்களுக்கு ஒரு சின்ன வழிகாட்டி, ஒரு சின்ன ஆறுதல். நம்ம நாளைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆறுதல். சரிங்களா? அப்போது சூரியன் மாந்தி செவ்வாயெல்லாம் சேர்ந்துருக்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா தந்தையாருக்கு கண்டம் அப்படின்னு சொல்லி அர்த்தம், தலைமகனுக்கு கண்டம்ங்கிறது அர்த்தம், இளைய சகோதரத்துக்கு வந்து கண்டம்னு அர்த்தம். சரிங்களா? அரசு சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து போராட்டமானது இருக்குன்னு அர்த்தம். ஒரு வேளை இன்ஜினியரிங் படிப்பு படிச்சிருக்கிறாங்க, சூரியன் செவ்வாய் தான் இன்ஜினியரிங் படிப்பாங்க, மருத்துவம் படிப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரிலாம் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த படிப்பு சம்மந்தமாக முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுல வந்து ஒரு போராட்டமான சூழ்நிலை அப்படிங்கிறது அர்த்தம். இப்படி இவ்வளோ விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருந்து வரும். ஏன்னா சூரியன் இருக்கக்கூடிய கும்பம் வந்து பார்த்திங்கன்னா பகை வீடு. அப்போது அரசு, தந்தை இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் கிடையாது. செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு வந்து பகை வீடு. அப்போது சகோதரன், இளைய சகோதரம், நில புலம், ரத்த பந்தம், அதுக்கப்புறம் ரத்தம், உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான அம்சம் இருக்கிறதுக்கான அமைப்பு இங்கே வந்து கிடையாது. ஆனால் அதை தாண்டி சூரியன் செவ்வாயும் சேர்ந்தால் மருத்துவம் அப்படின்னு வரும். ஸோ ரெண்டுமே பகையாக இருக்குதுன்னா அதிகமாக வந்து அலோபதி மருந்து சாப்பிடக்கூடியவர்னு கூட சொல்லலாம். ஸோ அலோபதி மருந்து அதிகமாக சாப்பிடக்கூடியவராக வந்து இருக்காமல் இருந்தால் நல்லது. ஏன்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்ததுனாலே மருத்துவர், ஆங்கில மருத்துவர், சூரியன் செவ்வாய் சேர்ந்தாலே அரசில் பெரிய அதிகாரி, சூரியன் செவ்வாய் சேர்ந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங்கில் பெரிய லெவல் அப்படிங்கிற கான்செப்ட் மேலோட்டமாக இருக்கக்கூடியது. அதுக்கு உள்ளார்த்தமாக போய் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, பகையாக இருந்தது அப்படின்னா அது அப்படியே ஆப்போசிட் நடக்கும். அரசு சம்மந்தமான சப்போர்ட் நடக்காது. சூரியன் செவ்வாய் சேர்ந்துச்சு அப்படின்னா போராட்ட காலமாக இருக்கும். தந்தை வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. தந்தை அப்படியே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பலம் இல்லாதவராக இருப்பார். அவர் வந்து எந்த உதவியும் செய்யக்கூடியவர் இல்லாதவராக இருப்பார். இல்லைன்னா தந்தை வந்து பண வசதியிலேருந்து எல்லாமே இருந்தாலும் தன்னை டார்ச்சர் பண்ணக்கூடியவராக இருப்பார். கடினமான சொற்களை உபயோகப்படுத்தக்கூடியவராக இருப்பார். இப்படியெல்லாம் வரும். இளைய சகோதரம் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இளைய சகோதரம் இல்லைன்னா விட்டுட்டு போய் வெளியே போய் சிறப்பான அம்சத்தில் இருக்கும். ரத்தங்கள், உடம்புல இருக்கக்கூடிய ரத்தங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சூடு இருக்கும், ஏதாவது ரத்த சோகை இருக்கிற மாதிரி இருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அது வந்து பகையாக இருக்கிறதுனால. சரியா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து வரும். ஸோ இவங்களுக்கு இப்போ என்ன சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே மேச ராசி பயங்கர மோசமான சூழ்நிலை இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணம் அடுத்து கொஞ்சம் பாதிப்புக்கான சூழ்நிலைக்கு வந்து போக போகுது. காரணம் என்னென்னா, இப்போ வந்து லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்துலையும் ராசிலேருந்து 8ஆம் இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் இருக்கார். இதில் விருச்சிகத்தில் அவர் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் டிசம்பர் மாதம் தான் அந்த கோள்கள் வந்து சித்தர்கள் எழுதி வச்சது பிரகாரம் வந்து கோள் வந்து நகருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அதிசாரத்தில் தான் விருச்சிக, அதாவது தனுசுல இருக்குது. இது திருக்கணித பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தான் கால்குலேஷன் போடுறதெல்லாம் கடிகாரம்லாம் வந்தது. அதுக்கு முன்னாடி கடிகாரம்லாம் எல்லாமே நம்ம ஆளுங்க வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு போட்டு பார்த்தாங்க. அந்த பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் தான் மாறுது. அவர் டிசம்பர் மாதம் மாறும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வெளி வட்டாரத்தில் அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா உண்டு இது ரிஷபத்துக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டாங்கன்னா அவங்க செய்கையினால அவங்க இது அந்த அவமானத்துக்கும் ஆளாக மாட்டாங்க. கவனமாக இருக்கிறதுங்கிறது நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம செய்ய வேண்டிய வேலையை தான் செய்ய முடியும். அந்த மாதிரி செய்ய வேண்டிய வேலையை பொறுப்பாக கவனமாக செய்யுங்க. அதுக்கு மேற்கொண்டு இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இறைவன் நல்லா வணங்குங்க, அது ஏழு நினச்சி இந்த பிரபஞ்சத்தை வணங்குங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான பாதிப்புகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். பாதிப்புகள் தான் குறையுமே ஒழிய நடக்கிறது எப்பயுமே நடந்தே தாங்க தீரும். அதை வந்து மாற்றுறது அப்படின்னா நீங்கள் வந்து அந்தளவுக்கு பவர்ஃபுல் மனுஷனாக மாறணும். அப்படி மாறினா மட்டும்தான் முடியும். எந்த ஒரு மனிதன் இந்த மொத்த உலகத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணி மாற்றக்கூடியவனாக இருக்கானோ அவன் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்க முடியும். ஜாதகமே பார்க்காம வாழ்கிறவங்க, சாமியே கும்பிடாமல் வாழ்கிறவங்க, கோயிலுக்கே போகாமல் இருக்கிறவங்க, எதையுமே நம்பாமல் இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் எது வந்தாலும் அப்படியே ஏற்றுக்குவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு இதெல்லாம் எதுவுமே சோதனை கீதனை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதனால் ஜாதகமே பார்க்காம இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நான் பேசுனதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே அப்படியே ஏற்றக்கூடிய மனிதர்கள். உங்களை போலவே எல்லாருமே மாறிட்டாங்கன்னா இந்த உலகத்தில் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. அதனால் அவங்கள போல மாறியாச்சுன்னா ஜோசியம்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. சரிங்களா? ஸோ ஜோதிடம் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா நீ இப்போ இருக்கக்கூடிய காலமும் இனிமேல் வரக்கூடிய காலமும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மேசராசி ரிஷப லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக சோதனையான காலம்தான். ஏன்னா சனி வந்து இன்னும் 2.5 வருஷத்துக்கு விட மாட்டார். 2.5 வருஷத்துக்கு விடாமல் அவர் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு தான் போவார்.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? புதனும் நீசம், கேதுவும் நீசமாக இருக்குது, சுக்கிரன் உச்சம், ராகு உச்சத்தில் இருக்கான்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. சரிங்களா? ராகு உச்சம். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு பலம் உண்டு. சரிங்களா? அந்த பலத்தை வந்து உபயோகப்படுத்திக்கங்க. திருமண காலத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்ககிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. ராகு வந்து பயங்கரமாக உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கிற மாதிரி இருந்தாலுமே சில நேரத்தில் வந்து ஆப்போசிட்டான விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஏன்னா ராகுனா விஷத்தன்மை உடையது. அந்த விஷத்தன்மையுடைய ராகு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 11 இருந்தால் மட்டுமே வெற்றி ஜாஸ்தி. வேறு எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகமான சூழ்நிலை அதிகமாக உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. கவனமாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் வளமாக்கிங்க. இறைவனை நல்லா வணங்குங்க. இறைவனை எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு தெரியல, அதனால் வந்து கோயிலெலாம் சொல்ல முடியாது. சரிங்களா? நீங்கள் லோக்கலில் இருக்கீங்களா வெளிநாட்டில் இருக்கீங்களா அப்படிங்கிற கன்ஃபியூஸ்லாம் இருக்கிறதுனால நீங்கள் கோயிலெலாம் வந்து சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் எந்திரிங்க, எந்திரிச்சு பிரபஞ்சத்தை வணங்குங்க. அதிகாலையில் வந்து பிரபஞ்சத்தை வணங்கி நல்லபடியாக இறைவா இது பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். ஐயாட்ட உபதேசம் இருந்தாலோ இல்லை வேறு யார்கிட்ட தியானம் பண்ணியிருந்தாலோ நீங்கள் வந்து தியானத்தன்மையில் உங்களை மேம்படுத்துறதுக்கான வேலையை வந்து பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள்.